புவி வாழ்த்த வாழ்க. நாம இறைவனை அடையிறதுக்கு மிகப்பெரிய தியாகங்களோ அல்லது உயிரை பணயம் வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சோதனைகளோ இருக்கணும் அப்படின்றது எந்த அவசியமுமே இல்லைங்க. நாம செய்யக்கூடிய சின்ன சேவையை கூட முழு ஈடுபாட்டோட உண்மையான அன்போட நாம பண்ணும்போது அது இறைவன் கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றதுதான் உண்மை. அதனாலதான் நாயன்மார்கள்ல பலருமே ரொம்ப பெரிய சோதனை எதுவுமே இல்லாம இறைவனடி சேர்ந்திருக்காங்க. அந்த வகையில மலர் தொண்டும் ஒரு மகா யாகம்தான் அப்படின்னு இந்த உலகிற்கு புரிய வைத்த ஒரு நாயனாரை பற்றி தான் இன்றைய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பற்றிய பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். சோழ நாடு திருப்பூங்கூர், இப்போ அது திருப்புகழூர் அப்படின்னு அழைக்கப்படுது. அங்க அந்தணர் மரபில் பிறந்தவர் தான் முருக நாயனார். சிறந்த சிவபக்தர். தன் குல வழக்கப்படி அதிகாலையிலேயே எழுந்து நீராடி தன்னோட நித்திய கடமைகள் எல்லாத்தையுமே முடிச்சிருவாரு. ஈசன் மீது இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக விடியற் காலையிலேயே நந்தவனத்துக்கு போயிருவாரு. அங்க இருக்கக்கூடிய மலர்களை அன்போட பறிப்பாரு. பூக்கள் பறிக்கிறது அப்படின்றது ஓகே, அது என்ன அன்போடு பறிக்கிறது அப்படின்னு கேட்டா, பூக்களை பறிக்கும் போது முதல்ல அந்த செடிக்கு எந்த விதமான துன்பமும் நேராம ரொம்ப பொறுமையா அணுகிறது தான் அன்போட முதல் படியே. பூவும் ஒரு உயிர் தான் அப்படின்னு நினைச்சு அந்த பூவை ரொம்ப மென்மையா ஒரு குழந்தைய கையாளுற மாதிரி கையாளணும். சூரிய உதயத்திற்கு முன்னாடியே, அதாவது பூக்கள் மலரும் தருவாயில் இருக்கும் போதே அந்த பூவை பறிக்கணும் அப்படின்றதுதான் ஐதீகம். மலர்களில் இருக்கக்கூடிய அந்த தேனை தேனீக்கள் சாப்பிடுறதுக்கு முன்னாடியே இந்த மலர் இறைவனுக்கு மட்டுமே உரியது அப்படின்ற எண்ணத்தோட பறிக்கிறதும் ஒரு வகையான அன்பின் வெளிப்பாடுதான். கண்ணு பாக்குது, கை பூ பறிக்குது. அப்போ நம்மளோட எண்ணங்கள் எங்க வேணா போகலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கூடாது. இறை சிந்தனையோட இறை நாமத்தை சொல்லியபடியே ஒவ்வொரு பூவையுமே நாம பறிக்கும் போது அந்த பூக்களுக்கு அது ஒரு தெய்வீக தன்மையையே கொடுக்கும். பறிக்கும் பூக்கள் அனைத்தையுமே ஒரே பூக்கூடையில போடக்கூடாது. ஒவ்வொரு பூவுக்குமே ஒரு ஒரு தன்மை இருக்கும். அந்த பூவோட மென்மையான தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் அந்த பூக்களோட வாசனைக்கு தகுந்த மாதிரியும் ஒவ்வொரு பூவையுமே தனித்தனி கூடைகள்ல தான் பறிச்சு போடணும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனோட திருமுடிக்கு உகந்த பூ எது, இறைவனோட திருவடிக்கு உகந்த பூ எது அப்படின்னு பார்த்து பார்த்து நாம பறிக்கிறது தான் இறைவன் மேல நமக்கு இருக்கக்கூடிய பேரன்பு அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி ரொம்ப அன்போட நாலு வகை பூக்களை முருகநாயனார் பறிச்சிருக்காரு. செடியில் இருக்கக்கூடிய பூக்கள், கொடியில் இருக்கக்கூடிய பூக்கள், மரத்துல இருக்கக்கூடிய பூக்கள், நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய பூக்கள், இப்படி நாலு வகை பூக்களையுமே பறிச்சு அதை தொடுத்தல், கோர்த்தல், இணைத்தல், பின்னுதல், கண்ணி கட்டுதல், சுருக்கி கட்டுதல், இப்படி ஆறு வகை மாலைகளா கட்டி இறைவனுக்கு ஆறு கால பூஜை இல்லையா, ஒரு ஒரு காலத்துக்குமே தகுந்த மாதிரி ஒரு ஒரு மாலைகளை இறைவனுக்கு சூட்டி தேவார திருப்பதிகங்கள் பாடி கண்குளிர அதை பார்த்து கண் கலங்கி எந்த ஒரு வேண்டுதலுமே வைக்காம பக்தி பண்ணியிருக்காரு.
இந்த மலர் மாலைகளை பார்க்கும்போது வானவில்லே இறங்கி வந்து இறைவனுக்கு அழகு சேர்த்திருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சேக்கிழார் பெருமான் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. வெறும் மலர் தொண்டு மட்டும்தான் இவர் செஞ்சிருக்காரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைங்க. நாயன்மார்கள் அப்படின்னாலே சிவத்தொண்டும் சிவனடியார்கள் தொண்டும் தான் அவங்களோட தனித்தன்மையே. அந்த ஊரில் ஒரு மடத்தை நிறுவி அங்க வரக்கூடிய சிவனடியார்களை அன்போட வரவேற்று உபசரித்து அவங்களுக்கு அமுது கொடுத்து அந்த மடத்தை பராமரிச்சுட்டு வந்திருக்காரு. அப்போ ஒரு முறை ஞானசம்பந்தர் பெருமான் அங்க வரும்போது அவரையும் வரவேற்று அந்த திருமடத்துல தங்க வச்சு அவருக்கும் சேவை பண்ணியிருக்காரு. இவரோட சேவையில மகிழ்ந்த ஞானசம்பந்தர் பெருமான் அவர் மேல ரொம்ப அன்பா இருந்திருக்காரு. ஞானசம்பந்தரை பார்க்க நாவுக்கரசர் பெருமானும் அங்க வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறதுக்காக திருநீலநக்க நாயனாரும் சிறுத்தொண்ட நாயனாரும் அங்க வராங்க. இப்படி நாலு பேரையுமே ஒரே நேரத்துல அந்த திருமடத்துல தங்க வச்சு அவங்களுக்கு தேவையான அனைத்து தொண்டுகளுமே செய்து அந்த நால்வரோட அன்பையும் பெற்று அந்த நாலு பேருமே முருகநாயனாருக்கு நண்பர்கள் ஆயிட்டாங்க. திருஞான சம்பந்தர் பெருமானுக்கு திருமண ஏற்பாடு நடக்கும்போது முருகநாயனாருக்கு திருமண ஓலை வருது. இதை பார்த்ததுமே முருகநாயனாருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. திருமணத்திற்கு முன்னாடியே போய் அங்க இருக்கிற வேலைகள் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு தானே செய்யறாரு. இது ஒரு சாதாரண நிகழ்வு அப்படின்னு நாம நினைக்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த திருமணத்திற்கு இறைவனால் தீர்மானிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அழைப்பே போயிருக்கு. காரணம், திருமணம் முடிந்ததுமே ஞானசம்பந்தர் பெருமான் ஒரு பதிகம் பாட அங்க ஒரு மிகப்பெரிய ஜோதி பிழம்பு உருவாயிருக்கு. அந்த ஜோதி பிழம்புல திருமணத்திற்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை பேருமே அதுல ஐக்கியமாகி இறைவனடி சேர்ந்திருக்காங்க. முருகநாயனாரும் அந்த ஜோதியில கலந்து இறைவனடி சேர்ந்து அவரோட பக்தியின் காரணமாக நாயன்மார்கள் வரிசையிலையும் இடம் பிடிச்சிருக்காரு. இவரோட குருபூஜையும் ஞானசம்பந்தர் பெருமானின் குருபூஜையான வைகாசி மாத மூல நட்சத்திரம் அன்றுதான் கொண்டாடப்படுது. இவர் செய்தது ஒரு சிறிய தொண்டுதானே அப்படின்னு பலருக்கும் தோணும். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான அன்பு, பக்தி, அந்த சரணாகதி தன்மை அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமே. நாங்களும் தான் இறைவனுக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்றோம். நாங்க கொடுக்கிற பூவெல்லாம் இறைவன் கிட்ட போய் சேருமா, எங்களாலையும் இறைவனடி சேர முடியுமா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். மகாபாரதம். அதுல பஞ்ச பாண்டவர்கள்ல அர்ஜுனன், பீமன் ரெண்டு பேரை நம்ம எடுத்துக்கலாம். அர்ஜுனன் வந்து தினமுமே ஆத்மலிங்க பூஜைய ரொம்ப பக்தியோட ரொம்ப சிரத்தையா பண்ணக்கூடியவர். பீமன் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாரு. இதனால அர்ஜுனனுக்கு தான் பண்ற அந்த பக்தியின் மேல அந்த பூஜையினால கொஞ்சம் கர்வமும் வந்துருச்சு. பஞ்சபாண்டவர்கள் கூட இருந்தது யாரு? சாட்சாத் அந்த பரமாத்மா. அவருக்கு எல்லாரோட மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களும், அதாவது நாம முன்னாடி என்ன நினைச்சிருக்கோம், இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இனிமேல் என்ன நினைக்க போறோம், இப்படி எல்லா எண்ணங்களும் அவருக்கு தெரியும் தானே. அர்ஜுனனோட கர்வத்தை அவர் அடக்கணும் அப்படின்னு நினைச்சு அர்ஜுனனை கைலாயம் கூட்டிட்டு போறாரு. அங்க போய் பார்த்தா சிவகணங்கள் அத்தனை பேருமே ரொம்ப கூட கூடையா மலர்களை எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இத பார்த்ததுமே அர்ஜுனன் கேக்குறாரு, இவ்வளவு மலர்களா, இவ்வளவு மலர்கள் எங்கிருந்து வருது அப்படின்னு பரமாத்மா கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு எப்படிப்பா தெரியும், அவங்க கிட்டயே கேளு அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனன் சிவகணங்கள் கிட்ட கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, இந்த மலர்கள் அனைத்துமே பீமனால் அர்ச்சனை செய்யப்பட்ட மலர்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அர்ஜுனனுக்கு ஒரே அதிர்ச்சி, பீமன் பூஜை செய்தானா, அதுவும் இவ்வளவு மலர்கள் கொண்டா அப்படின்னு யோசிச்சுட்டு கூடவே கொஞ்சம் சந்தோஷமும் வந்துருது. பீமன் பூஜை செஞ்சு நான் பார்த்ததே கிடையாது, அதுக்கே இவ்வளவு மலர்கள் அப்படின்னா அப்ப நான் எவ்வளவு பக்தியோட பூஜை பண்ணிருக்கேன், அப்ப நான் போட்ட மலர்கள்லாம் இதை விட அதிகமா தானே இருக்கும் ஈசனுக்கு அப்படின்னு. அப்போ அர்ஜுனன் பூஜித்த மலர்கள் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு சிவகணங்கள் கிட்ட கேக்குறாரு. அவங்க ஒரு மூளைய காட்டுறாங்க. அங்க பார்த்தா கொஞ்சோண்டு பூ தான் இருந்தது. உடனே அர்ஜுனனுக்கு பேரதிர்ச்சி. கிருஷ்ணன் கிட்ட இதுக்கான காரணத்தை கேக்குறாரு. கிருஷ்ணன் சொல்றாரு, அர்ஜுனா, நீ பூஜை செஞ்சது உண்மைதான், ஆனா பீமனோட பக்தி பத்தி உனக்கு தெரியவே தெரியாது. அவன் போற போக்குல ஒரு செடியில ஒரு அழகான பூவை பார்த்துட்டா அப்படின்னா உடனே ஒரு நிமிஷம் அங்க நின்னு, ஆஹா இந்த பூ எவ்வளவு அழகா இருக்கு, இது சிவபெருமானுக்கு எவ்வளவு அழகு கொடுக்கும் அப்படின்னு அந்த பூவை இறைவனுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அதுதான் பீமனோட பக்தி அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனன் தன்னோட தவற உணர்ந்துக்கிறாரு. இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்க முடியுது? பீமனோட எண்ணங்களினால் பூஜித்த மலர்களே இறைவனடி சேரும்போது நாம நம்மளோட கையால கொடுக்கக்கூடிய மலர்கள் இறைவனடி சேராதா என்ன? முருகநாயனார் மாதிரி தினமுமே நந்தவனம் போயிட்டு நம்மளால புது மலர்கள் பறிச்சு இறைவனுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நாம இல்லைன்னா கூட யாரோ ஒருத்தங்க மூலமா நம்ம கிட்ட வந்து சேரக்கூடிய அந்த மலர்கள் நம்ம கையில வந்த அந்த நொடியில இருந்து உண்மையான அன்போடையும் பக்தியோடையும் தூய்மையான மனதோடையும் அந்த மலரை இறைவனின் பாதத்தில் நாம் சமர்ப்பிக்கும் போது நம்மளாலையும் இறைவனடி சேர முடியும் அப்படின்றதுதான் உண்மை. அடுத்த வாரம் மீண்டும் ஒரு நாயன்மார்கள் பதிவில் நாம சந்திக்கும் வரை ஆனந்தம், ஆத்மானந்தம். நன்றி. புவி வாழ்த்த வாழ்க.